இயக்குனர் ஷங்கர் எந்திரன் பட கதையை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆரூர் தமிழ்நாடன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்து இருந்திருப்பாரு. ஸோ அந்த வழக்கு தொடர்ந்தது காரணமா அமலாக்கத்துறை நம்ம சங்கரோட 10 கோடி அசையா சொத்தை வந்துட்டு முடக்கிறதுக்கு அறிவிச்சிருக்காங்க. ட்விட்டர் பக்கத்துல செய்தி வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்த நம்ம சங்கர் வந்துட்டு ரொம்பவே வந்து கோவமா ஒரு பதில் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவங்க தொடர்ந்திருக்கக்கூடிய அந்த வழக்கை நீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செஞ்சிருச்சு. ஆனாலும் அமலாக்கத்துறை இந்திய திரைப்படம் அப்புறமா தொலைக்காட்சி நிறுவனம் அளித்த அறிக்கையின்படி இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இதை வந்து முடக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு இதை பத்தி எந்த தகவலும் கொடுக்கல, மீடியா மூலமா தகவல் வந்து பரப்பிட்டு இருக்காங்க, இது அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்ற மாதிரி சங்கர் வந்து பதில் அளிச்சிருக்காரு. ஸோ இது என்ன நடக்க போகுது, இந்த 10 கோடி ரூபாய் அசையா சொத்தை வந்துட்டு முடக்குவாங்களா முடக்க மாட்டாங்களா அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அட்லி அண்ட் சல்மான் கான் இவங்களோட காம்போல 500 கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஒரு திரைப்படம் வந்துட்டு உருவாக்க இருந்துச்சு. அந்த திரைப்படம் ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடியே தெரியும், நம்ம ஷாருக் கானை வச்சு ஒரு திரைப்படம் வந்துட்டு பண்ணாரு. அந்த திரைப்படம் 1800 கோடியை வந்துட்டு வசூல் பண்ணி வேற லெவல் பார்த்தீங்கன்னா வேட்டையாடி இருக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ்ல. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்ததா பாலிவுட்ல ஒரு காம்போ வந்து பண்ணலாமே அப்படின்ற மாதிரி தான் சல்மான் கான் கூட வந்துட்டு இந்த திரைப்படத்தை பண்றதுக்கு அட்லி வந்து முடிவு பண்ணியிருந்தாரு. இருந்தாலுமே இந்த படம் வந்து எதனால ட்ராப் செய்யப்பட்டுச்சு அப்படின்ற தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்கு. அதுக்கு காரணம், முன்னாடியே இந்த ஒரு திரைப்படத்துல வந்துட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் இல்லைன்னா கமல் இவங்க ரெண்டு பேர்த்துல ஒருத்தவங்கள அதுல வந்து நடிக்க வைக்கணும், அவங்கள வந்துட்டு ஒரு வில்லன் கேரக்டரோ இல்லைன்னா கேமியோ ஏதோ ஒன்று பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பாரு அட்லி. பட் அது நடக்காதனால ஹாலிவுட்ல இருக்கக்கூடிய நடிகர் வில் ஸ்மித்தை வந்து நடிக்க வைக்கணும் அப்படின்னு விரும்பியிருக்காரு. ஆனா நம்ம சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நடிகர்கள் யாருமே இல்லாம இந்த ஒரு திரைப்படத்தை தயாரிக்க வந்துட்டு கொஞ்சம் தயக்கம் காமிச்சிட்டு வராங்களாம். அதனாலதான் இந்த திரைப்படம் வந்துட்டு கைவிடப்பட்டிருக்கு. அண்ட் அட்லி வந்து இப்போ பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுனோட கூட்டணி வந்து வச்சிருக்காரு. இந்த ஒரு காரணம் தான் வந்துட்டு இந்த திரைப்படம் வந்து கைவிடப்பட்டது அப்படின்ற தகவல் வந்து இப்போ இணையதளத்துல வெளியாகி. கோமாளி திரைப்படத்து மூலமா இயக்குனரா அறிமுகமாகி லவ் டுடே திரைப்படத்து மூலமா நடிகரா மக்கள் மத்தியில இடம் பிடிச்சவர் தான் நம்ம நடிகர் pradeep ranganathan. ஸோ கோமாளி திரைப்படம் வந்துட்டு அவருக்கு விருதெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் இந்த லவ் டுடே திரைப்படம் தான் இளைஞர்கள் மத்தியில அவர் ஒரு நடிகரா உட்கார வச்சது. ஸோ அந்த லவ் டுடே திரைப்படத்துக்கு அப்புறமா நம்ம பிரதீப் ரங்கநாதனோட நடிப்புல LIK Vignesh சிவனோட இயக்கத்திலையும் அஸ்வந்த் மாரிமுத்துவோட இயக்கத்துல dragon திரைப்படமும் ரெடி ஆகிட்டு வந்துச்சு. இந்த அதே சமயம் பாத்தீங்கன்னா இப்போ dragon திரைப்படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகிடுச்சு பிப்ரவரி 21ஆம் தேதி. நல்ல ஒரு வரவேற்பு படத்துக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அந்த திரைப்படத்தோட இயக்குனர் சூப்பர் அதிரடியான ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, மறுபடியும் 3 வருடம் கழிச்சு இதே காம்போ இணையும், இதே dragon கூட்டணி வந்துட்டு மறுபடியும் 3 வருஷம் கழிச்சு ஒரு படத்துல இணையும். ஆனா அப்போ வந்து என் நண்பனுக்காக நான் படம் எடுக்க மாட்டேன், ஒரு சூப்பரான ஸ்டாருக்கான படமா தான் இருக்கும் அது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு பிரதீப் ரங்கநாதனை பத்தி. ஸோ யாரெல்லாம் dragon திரைப்படம் பார்த்துட்டீங்க, படம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றது கமெண்ட்.